Hello friends, welcome to my channel Madhu's Easy Kitchen. எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்னோடய சேனல்லேருந்து கிராமத்து ஸ்டைலில் லெமன் ரைஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறீங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். லெமன் ரைஸ் எல்லாருக்குமே செய்ய தெரியும். ஆனால் இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள், அப்படியே சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. திரும்ப திரும்ப நீங்கள் செஞ்சு பார்ப்பீங்க. இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனல் லைக் பண்ணலைன்னா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு அப்படியே ஆளுங்கிற ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்கள் நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்களும் பார்த்துக்கலாம். இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் வீட்டில் சமையலுக்கு யூஸ் பண்ணுற பொன்னி புழுங்கலரிசி தான் டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் எடுத்து ஒரு ரெண்டு மூணு தடவை அலசிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவராக ஊற வச்சுருக்கேன். இப்போ ஒன் is to two தண்ணி வச்சுக்கலாம். ஒரு கப் ரைஸ்க்கு ரெண்டு கப் தண்ணி வச்சுட்டு குக்கரை மூடி வச்சு ஒரு மூணு விசில் விட்டு வேக வச்சுக்கலாம். மூணு விசில்லேயே எனக்கு சாதம் நல்லா வெந்துடுச்சு. நீங்கள் தேவைப்பட்ட இன்னொரு விசில் வச்சுக்கோங்க. இப்போ ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுட்டு சாதத்தை நல்லா கலந்து விடலாம். நல்லெண்ணெய் விட்டு கிளறதுனால நம்ம சாதம் கிளறும் போது உதிரு உதிராக கிடைக்கும். சுடுற சாதத்துலேயே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டு இது மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். அடுத்து தாளிக்கிறதுக்கு அடுப்பில் ஒரு பேன் வச்சுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுக்கணும். நல்லெண்ணெய் தான் விடணும், அப்போ தான் சாதம் டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு அரை டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்திக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்திக்கலாம். நீங்கள் தேவைப்பட்ட இன்னும் கூட கொஞ்சம் கடலைப்பருப்பு அதிகமாக சேர்த்தலாம். முந்திரி கூட சேர்த்திக்கலாம். இப்போ பருப்பெல்லாம் நல்லா செவந்து வந்துடுச்சு. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்திக்கிறேன். ஒரு பத்து வரமிளகா விதையை எடுத்துட்டு நான் கிள்ளி வச்சுருக்கேன். விதையை சேர்த்தாதீங்க. விதையை சேர்த்தனோம்னா சாப்பிடும்போது வாயில் கடிபடும். அதனால் குழந்தைங்களாம் சாப்பிடும்போது சிரமப்படுவாங்க. விதையை எடுத்துட்டு மிளகாயை சேர்த்திங்க. காரமும் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. ஒரு பத்து பல்லு பூண்டு பொடியாக கட் பண்ணியிருக்க அது சேர்த்திக்கலாம். ஒரு இருபது சின்ன வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க அது சேர்த்திக்கலாம். இந்த சின்ன வெங்காயம் பூண்டு சேர்த்தி பண்ணும்போது சாதம் ரொம்ப சூப்பராக இருக்கும். பூண்டு சின்ன வெங்காயம்லாம் கொஞ்சம் வந்து மொறு மொறுன்னு ஆகணும், அந்தளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். அப்போ தான் மறுநாள் வச்சு சாப்பிட்டா கூட லெமன் ரைஸ் வந்து கெட்டு போகாது, அப்படியே இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா மொறு மொறுன்னு வந்துடுச்சு. ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாம். ரெண்டு லெமன் வந்து புழிஞ்சு வச்சுருக்க அது சேர்த்திக்கலாம். லெமனை வந்துட்டு வடிகட்டிட்டு சேர்த்துக்குங்க. ஏதாவது சீடு ஏதாவது இருந்ததுன்னா அப்படியே நின்று போயிடும். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுப்பு உடனே ஆஃப் பண்ணிவிடுங்க. லெமனை வந்து ஊற்றிட்டு ரொம்ப நேரம் அடுப்பு எரியக்கூடாது. இதை நல்லா ஆற வச்சுட்டு நம்ம நல்லெண்ணெய் விட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த சாதத்தில் சேர்த்திக்கலாம். கொஞ்சமாக சாதம் எடுத்து நம்ம தாளித்த வாணலியில் பெரட்டி அப்படியே சேர்த்திக்கலாம். நான் வீட்டில் சமையலுக்கு யூஸ் பண்ணுற பொன்னி புழுங்கலரிசி தான் யூஸ் பண்ணியிருக்கேன். டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் பொன்னி புழுங்கலரிசி எடுத்திருக்கேன். டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் ரைஸ்க்கு ரெண்டு லெமன் கரெக்டாக இருந்தது. எப்போவுமே புழுங்கலரிசி நம்ம சாதம் வைக்கும்போது ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சோம்னா சாதம் இது மாதிரி ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் சூப்பராக வரும். அது இல்லாமல் கலந்த சாதம்லாம் பண்ணும்போது தண்ணி அளவு வைக்கிறதுல கரெக்டாக இருக்கணும். தண்ணி அதிகமாக வச்சிட்டோம்னா சாதம் குழஞ்சி போயிடும். அப்போ வந்து கலந்த சாதம் டேஸ்ட்டு நல்லாவே இருக்காது. அதனால் தண்ணியை மட்டும் கரெக்டாக வச்சுக்கோங்க. இப்போ ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயப்பொடி போட்டுட்டு அதை சூட்லேயே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தண்ணி வைக்கும்போது பழைய அரிசியாக இருந்தால் ஒன் is to two தண்ணி வைங்க, சரியாக இருக்கும். இதுவே புது அரிசியாக இருந்தால் ஒன்றுக்கு ஒன்றே முக்கால் தண்ணி வச்சா தான் கரெக்டாக இருக்கும். கடையில் வாங்கும்போதே புது அரிசியாக பழைய அரிசியான்னு கேட்டு வாங்குங்க. புது அரிசின்னு அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி வச்சுங்க, பழைய அரிசின்னு அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி வச்சுங்க. இப்போ பாருங்கள், சாதம் அப்படியே உதிர் உதிராக சூப்பராக இருக்குது. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். அந்த வெங்காயம் பூண்டு டேஸ்ட்டோட இந்த லெமன் ரைஸ் சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த காலத்துலலாம் வந்துட்டு வெளியூர் போனால் இது மாதிரி சாதம் கட்டி கொடுத்துருவாங்க. கட்டு சோறுன்னு சொல்லி சொல்லுவோம். மறுநாள் கூட கெட்டு போகாமல் இருக்கும். ஏன்னா வெங்காயம் பூண்டெல்லாம் கொஞ்சம் மொறு மொறுன்னு வறுத்துட்டோம்னா மறுநாள் கூட நல்லாவே இருக்கும். பார்க்குறதுக்கே பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது. சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. குழந்தைங்களுக்குலாம் இது மாதிரி லஞ்ச் பாக்ஸ் செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி செய்வாங்க. இது மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு என்ன சொன்னாங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் மாதுஸ் ஈஸி கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு அப்படியே ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்களும் பார்த்துக்கலாம். நான் மீண்டும் விரைவில் இன்னொரு சுவையான இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். Thank you friends.